பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி ஈஸ்வரி கிட்ட மட்டும் இல்லாமல் வந்த எல்லா சொந்தக்காரங்க கிட்டேயும் ரொம்பவே அவமானப்பட்டு இனியும் இங்கே நின்றா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட கோபி அழுதுகிட்டே ராதிகாவையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்த கையோட இங்கே ராதிகாவோட அம்மா கோபியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், உங்கள் அம்மா செஞ்சதெல்லாம் எங்கேயாவது நடக்குமா? இப்படி யாராவது செய்வாங்களா? உங்கள் மேலே உள்ள கோவத்தில் உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா சடங்கையும் பாக்கியாவும் செய்ய வச்சு இப்படி அவமானப்படுத்துவாங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் அம்மா இப்படி செய்வாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன். ஏன் மாப்பிள்ள அப்படி என்ன பெரிய தப்பு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னுட்டு உங்கள் அப்பா மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவும் உங்களை மன்னிச்சு மகனாக ஏற்றுக்க மாட்டேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லி அவமானப்படுத்துறாங்க. என்னை மட்டும் அங்கே நீங்கள் பேச விட்டுருந்தா உங்கள் அம்மாவை மட்டும் இல்லை பாக்கியாவையும் நிற்க வச்சு 4 கேள்வி கேட்டு அவங்கள அவமானப்படுத்தி பேசியிருப்பேன். எங்கேயாவது நடக்குமா இந்த விஷயம்? எதிர்பார்க்காத மாதிரி பாக்கியாவை அந்த சடங்கெல்லாம் செய்ய வச்சு அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதையவும் மதிப்பையும் உரிமையும் கொடுத்துட்டு உங்களை ஒதுக்கி நிற்க வைக்கிறதெல்லாம் சரியான செயலே இல்லை மாப்பிள்ள. இப்போ அந்த பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பா. எப்பயுமே அந்த வீட்டு பக்கம் நீங்கள் வரக்கூடாதுன்னு தானே அந்த பாக்கியா இப்படியெல்லாம் செஞ்சா, அதனால தானே வீட்டை வந்து தான் பேரில் எழுதி வாங்கிக்கிட்டா. இப்போ உங்கள் அம்மா செஞ்ச செயலால் இன்னுமே அந்த பாக்கியா மட்டும் இல்லை உங்கள் பசங்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து என் பொண்ணை ஏன் அவமானப்பட்டு நிற்கணும்? நீங்கள் போங்க, நீங்கள் அவமானப்பட்டு நில்லுங்க. ஆனால் பாவம் ராதிகா எந்த தப்புமே செய்யாமல் அவங்க முன்னாடி அவ்வளோலாம் அவமானப்பட்டு நின்னா, ஒரு தாயாக இருந்து என் பொண்ணு ராதிகா படுற அவமானத்தெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியாது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க ராதிகாவோட அம்மா. அதுக்கு ராதிகாவும் நீ கொஞ்சம் அமைதியா இருமா, ஏற்கனவே கோபி அவங்க அம்மா செஞ்ச செயலாலையும் அவங்க பேசின பேச்சாலையும் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு. இதில் நீ வேற இப்படி வந்த உடனே திட்ட ஆரம்பிச்சேன்னா அவர் ஃபீல் பண்ண மாட்டாராமா, நீ கொஞ்சம் அமைதியா இரு. அவர் என்ன இதெல்லாம் தெரிஞ்சு இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சு அங்கே நாங்கள் போனோம். கோபி தான் சடங்கெல்லாம் செய்ய போறாருன்னு நானுமே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இங்கே கோபி மேலே இருக்க கோவத்தில் அவங்க அம்மா தன்னுடைய முடிவெல்லாம் மாற்றிக்கிட்டு இப்படி சொல்வாங்கன்னு யாருமா எதிர்பார்த்தது? என்னதான் இருந்தாலும் வந்த எல்லார் முன்னாடியும் நானும் கோபியும் அவமானப்பட்டு நின்னது தான் மிச்சம். இதுக்கு நாங்கள் போகாமல் இருந்திருந்தா கூட அவங்க அம்மா கவலைப்பட்டிருக்கவே மாட்டாங்க போல அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. அதுக்கு ராதிகாவோட அம்மாவும் அவங்க எப்படிடி கவலைப்படுவாங்க, ஒன்றை தான் மாப்பிள்ளை வீட்டில் உள்ள யாருமே மருமகளாக ஏற்றுக்கவே இல்லையே. ஏதோ மாப்பிள்ளையோட அப்பா கொஞ்சம் நல்லவராக இருக்க போய் நீ செஞ்ச எல்லாத்துலேயுமே உனக்கு உறுதுணையாக இருந்தார். உன்னை எதிர்த்து பேசாமல் உன்னை மருமகளாகவும் ஏற்றுக்கிட்டு இந்த வீட்டில் உனக்கு நல்லபடியாக பக்கபலமாக இருந்தார். ஆனால் அவங்க அம்மா செஞ்ச செயலெல்லாம் இன்னும் என்னால் மறக்க முடியுமா, இல்லை மன்னிக்க தான் முடியுமா? உனக்குன்னு ஒரு குழந்தை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கே வந்து செய்யாத பிரச்சனையெல்லாம் செஞ்சு மறுபடியும் ஏதோ நாம தான் அவங்கள அவமானப்படுத்தி அனுப்பணுன்னுட்டு இங்கே மாப்பிள்ளைய கூட மகனாக ஏற்றுக்காம எப்படியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாரு. மொத்தத்தில் பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே உங்களை ஒதுக்கி இப்படி பேசுறதுக்கு காரணம் அந்த பாக்கியா மட்டும்தான். ஏன்னா அவள் இப்போ நல்லா சம்பாதிக்கிறா, குடும்பத்தையே பார்த்துக்கிறா. அதனால பாக்கியாவோட சம்பாத்தியமே போதும், இங்கே மாப்பிள்ளையோட எந்த உதவியும் வேண்டான்னு அவங்க முடிவெடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமாவும் நீயும் நானும் பேசினா மட்டும் அவங்க மனசை மாற்றவா முடியும்? ஆனாலும் எங்கேயும் நடக்காத ஒரு விஷயத்த உன் மாமியார் நல்லா நடத்தி காட்டிட்டாங்க. நல்லா அவமானப்பட்டு வீட்டுக்கு வந்ததுதான் மிச்சம். ஏன் மாப்பிள்ள இப்படி நடக்கும்னு தெரிஞ்சுதான் ராதிகாவை கூட்டிகிட்டு போனீங்களா? இதுக்காக தான் என்னையும் ஊர்லேருந்து வர வச்சிங்களா மாப்பிள்ள?
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியால் நின்றுட்டு வந்திருக்கீங்க. உங்கள் அம்மாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு எதுக்காக இப்படி செஞ்சீங்கன்னு நீங்கள் எதுவும் கேட்டிருக்க வேண்டாமா? நீங்கள் என்னவோ பெரிய தப்பு பண்ணதெல்லாம் நினச்சிக்கிட்டு என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா அப்படி இப்படின்னு அழுக போய் தான் உங்கள் அம்மா ஒரு படி மேலே போய் அவங்க நினச்சதெல்லாம் எல்லாத்தையுமே செஞ்சு காட்டிட்டாங்க. மாப்பிள்ள இதில் உரிமை இல்லைன்னு நீங்கள் விட்ட மாதிரியே அங்கே சொத்துலேயும் எனக்கு உரிமை இல்லைன்னு ஒதுங்கி நின்றாதீங்க. அப்புறம் எல்லா பங்கும் பாக்கியாவுக்கே போயிடும். உங்களுக்கும் இப்போ குடும்பம் பிள்ளைங்கன்னு இருக்காங்க. ஏன் ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒழுங்காக நடத்த வேண்டாமா மாப்பிள்ள? அதனால உங்கள் வீட்டில் உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லி அங்கே உங்கள் அம்மா கிட்ட போய் சொத்தை பிரித்து கேளுங்க. இப்படியே போனால் போதுன்னு விட்டால் சரிப்பட்டு வராது. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துவாங்க மாப்பிள்ள. உங்களுக்கு அந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது. அவங்க ஏதோ கோவத்தில் நீங்கள் என் பையனே கிடையாதுன்னு சொல்லிட்டா அப்போ மறுபடியும் உங்கள் அப்பாவோட சொத்தும் அங்கே பாக்கியாவுக்கே போயிருமா? உங்களுக்கு அதுலேயும் உரிமை கிடையாதா? முதல்ல கிளம்புங்க மாப்பிள்ள. இப்படி உட்காந்து உங்கள் அப்பாவை நினச்சி அழுதுட்டு இருக்காம உங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது. ராதிகா உங்களை நம்பி தானே வந்திருக்கா. மயுவை யார் பார்க்குறது? எல்லா விஷயத்துலையும் இப்படியே நீங்கள் சமாதானமாக விட்டு கொடுத்துட்டே இருக்காதீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே கோபியும் என்னத்தை பேசுகிறீங்க? எங்கள் அம்மா அப்பாவை நினச்சி அழுதுட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தானே வந்தீங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா இல்லாத இந்த வீட்டில் போயிட்டு நான் சொத்தெல்லாம் பிரித்து கொடுக்க சொல்லி கேட்டால் அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் இப்படி வந்து நிற்கிறேன், அதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு போனேன்னுட்டு நினைக்க மாட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாத்த அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகாவும் ஆமாம்மா, இப்போ அவங்க இருக்கிற நிலமையில இப்போ போய் சொத்தை பற்றி பேசினாலோ இல்லை அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி போய் பேசினாலோ பெரிய பிரச்சனை வருமா? ஏற்கனவே கோபியும் நானும் அங்கே போனதுக்கே அவங்க அம்மா கொஞ்சம் கூட எங்ககிட்ட நல்லபடியாக பேசவும் இல்லை. எல்லாரும் முன்னாடியும் கோபியை சடங்கு செய்ய விடாமல் ரொம்பவே அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சரிதான், எங்களுக்கும் அந்த சொத்துல பங்கு இருக்குதான், அதை கண்டிப்பாக ஒரு நாள் போய் கேட்பேன். ஆனால் இப்போ அது சரியான சமயம் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. அதுக்கு கோபியும் ஆமாத்த, நீங்கள் ஏற்கனவே அங்கே ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, பேசாமல் போய் ரெஸ்ட் எடுங்க. ஏற்கனவே எங்கள் அப்பா வேற இல்லை, எங்கள் அம்மாவும் என்னை மன்னிக்க மாட்டேங்கிறாங்களே நினச்சி நினச்சி எனக்கு ஒரே வேதனையாக இருக்குது. இதுக்கிடையில் நீங்கள் சொல்கிறபடிலாம் நான் இப்போ செஞ்சேன்னா அப்புறம் எல்லாருமே ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்க மாப்பிள்ள, இப்போ இதை விட்டால் பின்னாடி சொத்தெல்லாம் கேட்டு வாங்க முடியாது. எல்லா உரிமையும் அந்த பாக்கியாவுக்கு தான் இருக்குன்னுட்டு உங்கள் அம்மா மட்டும் இல்லை பாக்கியாவும் நினச்சிக்கிட்டு இந்த சொத்துல உங்களுக்கு பங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? உங்களையே நம்பி வந்த என் பொண்ணும் மயுவும் ஒன்றும் இல்லாமல் தான் நிற்கணுமா? உங்களுக்கு ஒரு உதவின்னு வரும்போது உங்கள் அம்மாவும் இல்லை பாக்கியாவுமா செஞ்சாங்க? உங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்து கொடுத்து கடனெல்லாம் வாங்கி இங்கே என்னெல்லாம் செஞ்சுருக்கா என் பொண்ணு. உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை துணையாக இருந்து தேவையானதெல்லாம் ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறா. அப்படி இருக்கும்போது என் பொண்ணு ராதிகாவுக்காகவும் மயுவுக்காகவும் நீங்கள் என்ன பெருசாக செஞ்சிட்டீங்க? என் பொண்ணு உங்களையே நம்பி வந்து சீக்கிரமாக எங்களுக்குன்னு ஒரு குழந்தைய பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டா, அதுலேயும் வேண்டான்னு சொல்லி உங்கள் அம்மாவும் நீங்களும் சேர்ந்தே பெருசாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டீங்க. இப்போ ராதிகாக்குன்னு துணையாக நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. பிற்காலத்தில் உங்களுக்காகவும் ராதிகாவுக்காகவும் ஏதாவது வேண்டாமா மாப்பிள்ள? நீங்கள் உழைக்கிறதெல்லாம் வச்சு என்ன செய்ய முடியும்? குடும்பத்தை நடத்தவே கஷ்டம்தான். அதனால பேசாமல் சொத்தை கேளுங்க. என்னைக்கா இருந்தாலும் சொத்தை பிரிக்கும் போது அப்போ தான் உங்கள் நினைவு வரும், உங்களுக்கு உங்கள் பங்கை தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியாவோட வீட்டில் சடங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்து இங்கே தாங்க முடியாமல் பாக்கியா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. இப்படி மாமா நம்மளை விட்டுட்டு திடீர்னு பிரிஞ்சு போவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் அவருக்கு நானே மகளாக இருந்து சடங்கு செய்வேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. மாமா என்ன மருமகளாக இல்லை மகளாக பார்த்ததால தான் இப்படி அவருக்கு எல்லாத்தையும் என்னால் செய்ய முடிஞ்சதுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி சாப்பிடாம இங்கே ராமமூர்த்தி தனக்கு செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையுமே நினச்சி யோசனை பண்ணி அழுகுறாங்க. அந்த சமயம் இங்கே ராதிகாவும் கோபியும் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் வேண்டான்னு சொல்லியும் அது எதையுமே கேட்காம ரொம்ப கோபமாக பாக்கியாவை எல்லாரும் முன்னாடியே அவமானப்படுத்தணும். ஏன் மாப்பிள்ளை அவமானப்பட்டு நின்னாரு, இங்கே கூடவே வந்த என் பொண்ணை வேற வெளியில போக சொன்னாங்கல்ல, இவங்கள சும்மா விடுறதா அப்படின்னு நினச்சிட்டு அப்போ பேசினப்ப எல்லாரும் என்ன பேசக்கூடாதுன்னு அமைதியாக இருக்க சொல்லிட்டாங்க. ஆனால் இனியும் அந்த ஈஸ்வரியை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு குடும்பத்தில் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு ரொம்ப கோவமாக வராங்க ராதிகாவோட அம்மா. இங்கே பாக்கியாவும் உட்காந்து அழுதுட்டுருக்கு. அங்கே வந்த ராதிகாவோட அம்மா, என்ன சம்மந்தி ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இப்படி தன்னுடைய தகப்பனுக்கு செய்ய வேண்டிய எந்த சடங்கையுமே செய்ய விடாம என் மாப்பிள்ளையை அவமானப்படுத்திட்டீங்கல்ல, இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என் மாப்பிள்ளை கோபிக்கு இந்த வீட்டில் அப்படி என்னங்க உரிமை இல்லாமல் போச்சு? உங்கள் பையன் தானே, அதை இல்லைன்னு யாராலையும் மறுத்து பேச முடியாதே. அப்படி இருக்கும்போது நீ என் பையனே இல்லைன்னு எல்லாரும் முன்னாடி எப்படியெல்லாம் பேசுனீங்க? அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் அமைதியாக இருந்தேன்னா அதை உங்கள் வீட்டுக்காரருக்காக மட்டும்தான். நீங்கள் முடிவெடுத்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எந்த வீட்லையாவது முடிவெடுப்பாங்களா? சண்டை வரது சகஜம். அதெல்லாம் மன்னிச்சு தன்னுடைய தகப்பனுக்கு மகனாக இருந்து இவர் தானங்க எல்லாத்தையும் செய்யணும். அது என்னங்க என் மாப்பிள்ளை வேண்டான்னு அங்கே டிவோர்ஸ் கொடுத்துட்டு போனதுக்கப்புறமா பாக்கியாவை தூக்கி வச்சு இப்படி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவள் தான் எல்லாத்தையும் செய்யணும்னா அப்போ அவள் என்ன உங்களுக்கு மகளா? இல்லை இல்லை, மருமகளாக இந்த வீட்டுக்கு வந்தவங்க தானே. அப்படி இருக்கும்போது எந்த உரிமையவும் தரமாட்டேன் அப்படின்னு எப்படிங்க என் மாப்பிள்ளையை நீங்கள் ஒதுக்கி வைக்கலாம்? அது மட்டும் இல்லாமல் எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்கிறீங்களே, அப்போ சொத்துலையும் என் மாப்பிள்ளைக்கு பங்கு கிடையாதா? அதுக்காக தான் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சோகமாக இருக்கும்போது ராதிகாவோட அம்மா இப்படி தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுறதை பார்த்துட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. இப்போ எந்த மாதிரி ஒரு நிலமையில அத்தை அழுதுட்டு இருக்காங்க. இப்போ வந்து உரிமையாக பேச வரோன்னு உரிமைக்காக பேசுறது மட்டும் இல்லாமல் சொத்தை பற்றி வேற பேசுகிறாங்க. இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது சொத்தை பற்றி பேசுறதுக்கு? இவங்க முதல்ல யார் இங்கே வந்து பேசுறதுக்கு? போனால் போதேன்னு விட்டா இவ்வளோ நேரமாக நின்று அத்தையை இப்படி திட்டிகிட்டு இருக்காங்க, சொத்தை பற்றி பேசுகிறாங்க, சொத்தை எழுதி கொடுக்க சொல்கிறாங்க, பிரித்து கொடுக்க சொல்கிறாங்க. யார் இவங்க இப்படி வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு ரொம்ப கோவத்தில் பாக்கியா, போதும் நிப்பாட்டுறீங்களா? இவ்வளோ நேரம் நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க என் மாப்பிள்ளை என் மாப்பிள்ளையோட உரிமைன்னுட்டு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் நின்று பேசிகிட்டு இருக்கிறது என்னுடைய வீடு. எங்கே எப்போ எப்படி பேசணுன்னே உங்களுக்கும் உங்கள் மாப்பிள்ளைக்கும் தெரியவே தெரியாது போல். தேவையில்லாமல் எங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க. ஏற்கனவே மாமா இல்லைன்னு எல்லாரும் சோகத்தில் சாப்பிடாம அழுதுட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது மறுபடியும் எங்கள் அத்தைக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு நானே அவங்கள நல்லா கவனிச்சுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது இப்படி வந்து சொத்தெல்லாம் பிரிக்க சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்கள் வீட்டில் இப்படி ஏதாவது நடந்தாலும் உங்கள் பசங்க வந்து சொத்தை பிரித்து கொடுக்க சொன்னால் உடனே நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இல்லை அவங்க பேசுறது சரின்னு தான் ஒத்துப்பீங்களா? ஏதோ உங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்காக பேச வந்ததா சொன்னீங்களே, நாங்கள் எங்கெங்க அவங்க வாழ்க்கைக்குள்ளே வந்தோம்?
எங்களுக்கே தேவையில்லாத பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து நிற்குதுன்னுட்டு அதை எப்படி தாண்டி போகிறதுன்னு தெரியாமல் நாங்கள் குழப்பத்தில் இருக்கோம். இங்கே எங்கள் மாமாவும் இல்லை, இப்படி குடும்பத்தை எப்படி குடும்பத்தை நடத்த போகிறேன்னு கலங்கி போய் நிற்கிற இந்த சமயம் சொத்தை பற்றி கேட்டுட்ருக்கீங்க. முதல்ல வெளியில் போங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா கோபி உங்கள் மாப்பிள்ளை, உங்கள் சொத்தை பிரித்து கொடுங்க, இல்லை நீங்கள் அவங்களுக்கு பணத்தெல்லாம் கொடுத்து நல்லா வாழ வைங்க. அதை விட்டுட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, இனி சொத்தும் கிடையாது, ஒட்டு உறவும் கிடையாது, அதனால் வெளியில் கிளம்புங்க. அப்பான்ற உறவோடையோ இல்லை அம்மா தான் வேணுன்ற ஆசையோடையோ இங்கே உங்கள் மாப்பிள்ளை மட்டும் இல்லை, நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். யார் சொத்தை யாருங்க கேட்குறது? பையன்ற உரிமையே இல்லைன்னு என் மாமனார் மட்டும் இல்லாமல் மாமியாரும் எல்லாரும் முன்னாடியும் சொன்னதுக்கப்புறமா எல்லா உரிமையும் இருக்குன்னு வந்து நிற்கிறீங்க. அசிங்கமா இல்லை உங்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடிய இடமாங்க இது, இல்லை சூழலாங்க இது? அதெல்லாம் புரிஞ்சுக்காம இப்படி வந்து குடும்பமாக வந்து நின்று சொத்தை பற்றி கேட்குறீங்க, அதை பிரித்து கொடுக்க சொல்கிறீங்க. உங்கள் மாப்பிள்ளை கோபி ஒன்றும் சாதாரண ஆளெல்லாம் கிடையாது. எப்போவோ என் மாமா கிட்ட பேசி அவர்கிட்ட பிரச்சனை பண்ணி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு எங்கள் மாமா கிட்ட இருந்த சொத்தெல்லாம் கையெழுத்து வாங்கி அதை தான் பேரில் மாற்றுனது மட்டும் இல்லாமல் அவ்வளோ சொத்தையும் வீணாக செலவு பண்ணி பிஸ்னஸ்க்காக தான் பிஸ்னஸ்க்காக தான்னு ஒவ்வொரு சொத்தையும் நல்லா செலவு பண்ணி அனுபவிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் எந்த சொத்துக்காக வந்து நிற்கிறீங்க? இந்த வீடு என் பேரில் இருக்குது. இந்த வீட்டையும் மொத்த பணத்தையும் கொடுத்து தாங்க என் பேரில் மாற்றிருக்கேன். மறுபடியும் சொத்தை பற்றி கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் வந்தீங்க, 3 பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்பி என்ன வச்சிருவேன். சும்மா விடுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. எங்கள் அத்தை இருக்கிற நிலமையில இப்போ சொத்தை கேட்டு வந்து பிரச்சனை பண்ணலாம், அவமானப்படுத்தலாம், எங்கள் அத்தையை அள வைக்கலாம், மனசு வேதனைப்படுத்தலாம்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக வந்திருப்பீங்கல்ல. இங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு தன்னுடைய அப்பா இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு, ஏன் மிஸ்டர் கோபி இப்படி உங்கள் மாமியாரை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் நினைக்கிற எல்லாத்தையுமே சாதிச்சிடலான்னு பார்க்குறீங்களா? என்ன சொத்து இருக்குது, ஏது சொத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா சார்? அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பாவை ஏமாற்றி அவ்வளோ பத்திரத்துலையும் கையெழுத்து வாங்கலையா? இது மட்டும் இல்லாமல் இப்போ மறுபடியும் எதுக்காக சார் இங்கே வந்து நிற்கிறீங்க? முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, இல்லைன்னா நான் சொன்னபடியே செய்ய வேண்டியதாக போயிடும் அப்படின்னு இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக ராதிகா முன்னாடியே கோபியவும் இங்கே ராதிகாவோட அம்மாவையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா, போதுமா நிறுத்து, அவங்க இவ்வளோ பேசுகிற அளவுக்கு நம்ம நடந்திருக்கவே கூடாது. எவ்வளவோ உனக்கு சொன்னேன், இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணணுன்ட்டு. நீ தான் எங்கள் பேச்சை கேட்காம எங்களே இங்கே கூட்டிகிட்டு வந்த, உன்னால் பாரு நானும் திட்டு வாங்கி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்ல அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே சத்தம் கேட்டு அங்கே வாசலில் வந்து நிற்கிறாங்க. என்ன விஷயன்றதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து எல்லாருமே, என்ன கோபி சார் நீங்கள் இப்படியா பேசுகிறது, இப்படியா நடந்துக்கிறது, பாவம் உங்கள் அம்மாவே அப்பா இல்லைன்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப சோகமாக அழுதுட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படிலாம் செய்கிறது சரியா கோபி சார்? அது மட்டும் இல்லாமல் உங்கள் மாமியார் பேசுகிற பேச்செல்லாம் கேளுங்க. இந்த பாக்கியா தான் கஷ்டப்பட்டு உழைச்சி வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இங்கே பாக்கியா மட்டும்தான். அப்படி இருக்கும்போது சொத்தை பிரித்து தர சொல்லியோ இல்லை உங்கள் அப்பா கிட்ட இருக்கிற உங்கள் அப்பா பேரில் இருக்கிற சொத்தை தர சொல்லியோ கேட்குறதுல எந்த நியாயம் இருக்குது? அவங்களா இஷ்டப்பட்டால் தருவாங்க. அப்படி இல்லைன்னா அதை கேட்க கூட கூடாது சார். ஏன்னா உரிமையாக செய்ய வேண்டிய எதையும் நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு செய்யவே இல்லை. பாக்கியாவை இந்த வீட்டோட மருமகளாக இல்லை, உங்கள் அப்பாவும் அம்மாவும் மகளாக பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது சொத்தை மட்டும் கேட்டு இப்படி வந்து நிற்கிறீங்களே, இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும் சார். இதெல்லாம் 3 பேரும் இங்கேருந்து கிளம்புங்க. அதை விட்டுட்டு ஏதாவது பிரச்சனை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, இல்லை பாக்கியா வீட்டில் தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருந்தாலோ, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ இல்லையோ, அக்கம் பக்கத்தில் உள்ள நாங்கள் பார்த்துட்டு சும்மா விட மாட்டோம், முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்த எல்லாருமே ரொம்ப திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கோபிக்கு ரொம்பவே அவமானமாக போயிடுது. இந்த ராதிகாவோட அம்மா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டாங்க. எவ்வளவோ சொன்னேன் அங்கே போக வேண்டாம், இனி எங்கள் அம்மாவே வேண்டான்னு சொன்னதுக்கப்புறமாவும் அங்கே போய் மறுபடியும் நின்னா அம்மா கிட்ட மட்டும் இல்லாமல் பாக்கியா கிட்டேயும் அவமானப்பட்டு வரணும்னுட்டு இப்போ அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராதிகாவோட அம்மா தான். இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே சொத்தை கேட்கறதுக்காகவும் இல்லை உரிமை கொண்டாடுறதுக்காகவும் இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். என்ன ராதிகா பார்த்துக்கிட்டே இருக்க, முதல்ல உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வெளியில் வா, இல்லைன்னு வை அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே நம்மளை சும்மா விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் சொன்னபடியே நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா அப்புறம் அவ்வளவுதான், ரொம்ப அவமானமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ராதிகாவோட அம்மா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து இங்கே ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. பாத்தியா பாக்கியா, இவங்களுக்கு உறவு மேலெல்லாம் பாசம் கிடையாது, உறவே வேண்டான்னு நான் சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொத்தை கேட்டு வந்து நிற்கிறாங்க. அதுவும் கோபி சொல்லி தானே இவங்க அப்படி வந்திருப்பாங்க. இவன் என் பையனா இருக்க இவனுக்கு தகுதியே கிடையாது. இப்போ கூட அம்மான்ற பாசமே இல்லாமல் என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்னு பாத்தியா? நீ மட்டும் முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ துணிச்சலாகவும் தைரியமாகவும் இவன் முன்னாடி பேச போய் தான் இங்கே ராதிகாவோட அம்மா மட்டும் இல்லாமல் ராதிகா கோபின்னு எல்லாரும் அமைதியாக வாயை மூடிக்கிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் நீ பயந்துக்கிட்டு இவங்க முன்னாடி பேசவே தயங்கி தயங்கி நின்னன்னு வையே, இவங்க எல்லாருமே இருக்கிற எல்லாத்தையும் அவங்க வசப்படுத்திக்கணும், எல்லாத்தையுமே அவங்க பக்கம் சுருட்டிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் இங்கே உன் மாமனார் இல்லைனாலும் நீ தைரியமாக இருக்கணும். மறுபடியும் நீ ஹோட்டலில் போய் நல்லா சம்பாதிக்கணும். இந்த கோபி மட்டும் இல்லாமல் ராதிகா, ராதிகாவோட அம்மான்னு உன்னை பார்த்தாலே பயப்படணும், நீ அவ்வளோ துணிச்சலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உடனே பாக்கியாவும், நான் யாரை பார்த்து பயப்பட போகிறேன், நம்ம குடும்பமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது தனியாக நிற்கிற இந்த உங்கள் பையன் கோபியை பார்த்தா நான் பயப்பட போகிறேன், இனி அவர் என்கிட்ட வரவும் முடியாது பேசவும் முடியாது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இனி அப்படி ஏதாவது தேவையில்லாத வேலையை இவங்க செஞ்சாங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. பாக்கியா கிட்டையும் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையுமே ரொம்பவே அவமானப்பட்டு போன அங்கே கோபி வீட்டுக்கு போன உடனே ராதிகாவோட அம்மாவை நல்லா வெளுத்து வாங்குறாங்க. போதுமாத்த, என்னவோ நானே அங்கே போய் சொத்தை பிரித்து கொடுக்க சொல்லி கேட்ட மாதிரி எங்கள் அம்மா நினச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா பேசின பேச்செல்லாம் கேட்டிங்கல்ல, இந்த அவமானம் நம்மளுக்கு தேவையா? ஏற்கனவே அங்கே எங்கள் அப்பாவுக்கு சடங்கே செய்யக்கூடாதுன்னு நான் பட்ட அவமானத்தை விட மறுபடியும் மறுபடியும் அங்கே கூட்டிகிட்டு போய் அவமானப்படுத்தி கூட்டிகிட்டு வரீங்களே, இதெல்லாம் என்னத்தை உங்களுக்கு? நீங்கள் எப்பெல்லாம் இங்கே வீட்டுக்கு வரீங்களோ பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிடுறீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தேவையில்லாமல் எங்கள் அப்பா இல்லையேன்னு நானே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது இப்போ மறுபடியும் எங்கள் அம்மா கிட்ட நல்லா திட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், பாக்கியா கிட்ட அவமானப்பட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குமே, இதுக்காக தான் ஆசைப்பட்டீங்களா? இதுக்காக தான் எங்கள் ரெண்டு பேரையும் எங்கே கூட்டிகிட்டு போனீங்களா? நாங்கள் அவமானப்பட்டதை பார்த்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதா? நீங்கள் இங்கே வந்து செஞ்ச வரைக்கும் போதும் அத்தை, எங்கள் அப்பாவை பார்க்க தானே வந்தீங்க, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, இங்கே உடனே உங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, இனி நீங்கள் இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி ராதிகா கிட்ட, போதும் ராதிகா, பார்த்தல உங்கள் அம்மா என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னுட்டு, உங்கள் அம்மா எப்போல்லாம் வராங்களோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால இவங்க இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்தாங்கன்னு வை, உனக்கும் எனக்கும் இடையில ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி உன்னையும் என்னையும் பிரித்து விட்டுட்டே போயிடுவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அதனால உங்கள் அம்மா இன்னும் இங்கே இருக்கவே கூடாது, உடனே கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க கோபி. இதுக்கு மேலே ராதிகாவுக்கு ஒன்றுமே பேச முடியல. என் அம்மா திருந்த போகிறதே இல்லை, இப்படி பிரச்சனையை உண்டு பண்ணி எனக்குள்ள அவமானத்தை தேடி தந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா போதுமா, அதான் என் வீட்டுக்காரர் சொல்லிட்டார்ல, நீ உடனே கிளம்புமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ராதிகாவோட அம்மா, என்ன ராதிகா நீ இப்படி பேசுற, நீயும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்கணும், உங்களுக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் உங்க பங்கெல்லாம் கிடைக்கணும் தானே உங்களுக்காக பேச போனேன், ஆனால் மாப்பிள்ளை தான் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னா நீயும் என்ன ஊருக்கு போக சொல்றியேடி, என்ன நீ புரிஞ்சுக்கவே மாட்டியான்னு கேட்க ராதிகா நல்லா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியாவையும் ஈஸ்வரியவும் அவமானப்படுத்தி தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைச்ச ராதிகாவோட அம்மா கோபி கிட்ட திட்டு வாங்கினது மட்டும் இல்லாம இங்க ராதிகா கிட்டையும் ரொம்பவே அவமானப்பட்டு திட்டு வாங்கி உடனே அங்க தன்னுடைய ஊருக்கு கிளம்பி போறாங்க.